10ஆம் வகுப்பு தமிழ் புக்கில் இயல் 4ல் இருக்கிற பொதுத்தமிழ் கேள்விகள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம 151வது கேள்வியிலிருந்து 200 கேள்விகள் வரைக்கும் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நான் 1லேருந்து 150 கேள்விகள் வரைக்கும் 3 வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ்க்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரி வாங்க நம்ம இப்போது கேள்விக்கு போகலாம். 151வது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள் யார்? இதில் ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன் பாருங்கள். 1 ஐன்ஸ்டைன், 2 நியூட்டன், 3 எட்வின் ஹப்பிள். இந்த 3 பேர்த்தில் யார் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோடைய முன்னோடி அப்படின்னு நம்ம கண்டறியணும். என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். 1 2 தான் சரி. ஐன்ஸ்டீன், நியூட்டன் அப்படிங்கிறவங்க தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோடைய முன்னோடிகள். 152வது கேள்வி, நியூட்டன், ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஆகியோர் கணக்கியல் துறையின் லூகாசியன் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை வகுத்த பல்கலைக்கழகம் டேஸ் அப்படின்னா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். 153வது கேள்வி, ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னவர் யாரு அப்படின்னா ஐன்ஸ்டைன். 154வது கேள்வி, ஐன்ஸ்டைன் காலத்தில் டேஸ் என்னும் கோட்பாட்டை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா E = mc². 155வது கேள்வி, ஐன்ஸ்டைன் ஈர்ப்பலைகள் இருப்பதாக கூறியதை உலகம் டேஸ் ஆண்டுகளுக்கு பின் கண்டுகொண்டது அப்படின்னா 100. 156வது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங் விளக்கிய கருந்துளை கோட்பாட்டை உலகம் எளிதில் புரிந்து கொள்ள காரணம் என்ன அப்படின்னா விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு கூறியதனால தான். 157வது கேள்வி, அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருதினை பெற்றவர் யார் அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். 158வது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்றுள்ள விருதுகளை கண்டறிக. இதில் ஒரு 4 விருதுகள் கொடுத்துருக்கான் பாருங்க. 1 ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருது, 2 உல்ஃப் விருது, 3 காப்லி பதக்கம், 4 அடிப்படை இயற்பியல் பரிசு. இந்த 4ல் ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்றுள்ள விருதுகள் என்னென்ன அப்படின்னா ஆப்ஷன் டி தான் ஆன்சர். 4ம் சரி. இந்த 4மே ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்றுள்ள விருதுகள் தான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருது, உல்ஃப் விருது, காப்லி பதக்கம், அடிப்படை இயற்பியல் பரிசு. 159வது கேள்வி, கலீலியோவின் நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டைனின் பிறந்த நாளில் இறந்தவர் டேஸ் அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். 160வது கேள்வி, பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையான நூல் எது அப்படின்னா காலத்தின் சுருக்கமான வரலாறு. 161வது கேள்வி, திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்பதில் குறிப்பிடப்படும் மாவட்டம் டேஸ் அப்படின்னா கரூர். 162வது கேள்வி, டேஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்றார் அப்படின்னா 2012.
163வது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங் சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தனது டேசாவது பிறந்த நாளை கொண்டாடினார் அப்படின்னா 60வது பிறந்த நாளை கொண்டாடினார். 164வது கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங் டேஸ் என்ற விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார் அப்படின்னா போயிங் 227. 165வது கேள்வி, அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை யாரு அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். 166வது கேள்வி, தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புதான் வருகிறது. விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறார்கள் என்று கூறியவர் யார் அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். 167வது கேள்வி, அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார் என்பது டேஸ் அப்படின்னா கால வலுவமைதி. 168வது கேள்வி, இந்த கண்ணன் ஒன்றை செய்தான் என்றால் அனைவரும் ஏற்பர் என்று கூறினான். இதுக்கு இது இட வலுவமைதி. 169வது கேள்வி, சிறிய வயதில் இந்த மரத்தில்தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம். இது கால வலுவமைதி. 170வது கேள்வி, செல்வன் இளவேலன் இந்த சிறு வயதிலேயே விளையாட்டுத் துறையில் சாதனை புரிந்திருக்கிறார் அப்படிங்கிறது பால் வலுவமைதி. 171வது கேள்வி, கல்பனா என்றால் டேஸ் என்று பொருள் அப்படின்னா கற்பனை. 172வது கேள்வி, கல்பனா சாவ்லா எங்கு பிறந்தார் அப்படின்னா ஹரியானா. 173வது கேள்வி, கல்பனா சாவ்லா எப்பொழுது பிறந்தார்னா 1961ஆம் ஆண்டு. 174வது கேள்வி, இளம் பெண் விஞ்ஞானிகளை ஊக்குவிக்க தமிழக அரசாங்கம் கல்பனா சாவ்லா விருதினை டேசாம் ஆண்டிலிருந்து வழங்கி வருகிறது அப்படின்னா 2004ஆம் ஆண்டிலிருந்து. 175வது கேள்வி, பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஓர் வண்டு பாடுவதும் வியப்போ இந்த பாடலடிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னா பாரதியார். 176வது கேள்வி, பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஓர் வண்டு பாடுவதும் வியப்போ இந்த பாடலின் தலைப்பு என்ன அப்படின்னா இயற்கை. 177வது கேள்வி, நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் டேஸ் அப்படின்னா கற்றல். 178வது கேள்வி, விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை டேஸ் அப்படின்னா கரு. 179வது கேள்வி, குரலில் இருந்து பேச்சு எனில் விரலில் இருந்து டேஸ் அப்படின்னா எழுத்து. 180வது கேள்வி, மீன் இருப்பது நீரில் தேன் இருப்பது டேஸ் அப்படின்னா பூவில். 181வது கேள்வி, கல் சிலை ஆகுமெனில் நெல் டேஸ் ஆகும்னா சோறு ஆகும். 182வது கேள்வி, பொறுத்துக. இந்த பொறுத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா 5 கேள்விகள் கொடுத்துருக்கேன். அந்த 5 கேள்வியையும் ஒரு தடவை படிக்கிறேன் பாருங்க.
முதல் கேள்வி அவிர்தல், இரண்டாவது கேள்வி அழல், மூன்றாவது கேள்வி உவா, நான்காவது கேள்வி கங்குல், ஐந்தாவது கேள்வி கனலி. இப்போ நான் இந்த பக்கம் இருக்கிற ஆன்சரை படிக்கிறேன் பாருங்க. கடல், இருள், சூரியன், விரிதல், அழுதல். சரி, இப்போ நம்ம அந்த பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி அவிர்தல் அப்படிங்கிறது விரிதல். இரண்டாவது கேள்வி அழல்னா அழுதல். மூன்றாவது கேள்வி உவா கடல். நான்காவது கேள்வி கங்குல் வந்து பார்த்தீங்கன்னா இருள். ஐந்தாவது கேள்வி கனலி அப்படிங்கிறது சூரியன். இதுக்கு ஆன்சர் 4 5 1 2 3 தான் அதுக்கு ஆன்சர். அவிர்தல், விரிதல், அழல்னா அழுதல், உவானா கடல், கங்குல்னா இருள், கனலினா சூரியன். 4 5 1 2 3 தான் அதுக்கு ஆன்சர். 183வது கேள்வி, ஹாங்காங் நகரத்தின் ஹான்சன் ரோபாட்டிக்ஸ் நிறுவனம் உருவாக்கிய சோஃபியா என்னும் இயந்திர பொண்ணுக்கு எந்த நாடு குடியுரிமை வழங்கியது அப்படின்னா சவுதி அரேபியா. 184வது கேள்வி, குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். அப்புறம் பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் ஆகிய தொடர்களில் இடம்பெற்றுள்ள வலுவமைதி முறையே பால் வலுவமைதி, திணை வலுவமைதி. அதாவது குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார், பால் வலுவமைதி. பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் அப்படிங்கிறது திணை வலுவமைதி. 185வது கேள்வி பொறுத்துக. இந்த பொறுத்துகவில் ஒரு 4 கேள்வி கொடுத்துருக்கேன். அந்த 4 கேள்வியை முதல்ல படிக்கிற பாருங்க. முதல் கேள்வி நான், யான், நாம், யாம். இரண்டாவது கேள்வி வந்தேன், வந்தோம். மூன்றாவது கேள்வி நீ, நீர், நீவிர், நீங்கள். நான்காவது கேள்வி நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள். இப்போ நான் இந்த பக்கம் இருக்கிற ஆன்சரை படிக்கிறேன் பாருங்க. தன்மை வினைகள், தன்மை பெயர்கள், முன்னிலை வினைகள், முன்னிலை பெயர்கள். சரி, இப்போ நம்ம அதை பொறுத்துக்காக பொருத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி நான், யான், நாம், யாம் அப்படிங்கிறது தன்மை பெயர்கள். இரண்டாவது கேள்வி வந்தேன், வந்தோம்ங்கிறது தன்மை வினைகள். மூன்றாவது கேள்வி நீ, நீர், நீவீர், நீங்கள் அப்படிங்கிறது முன்னிலை பெயர்கள். நான்காவது கேள்வி நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள், இது வந்து முன்னிலை வினைகள். இதுக்கு ஆன்சர் 2 1 4 3 அதுக்கு ஆன்சர். நான், யான், நாம், யாம் அப்படிங்கிறது தன்மை பெயர்கள். வந்தேன், வந்தோம்ங்கிறது தன்மை வினைகள். நீ, நீர், நீவீர், நீங்கள் அப்படிங்கிறது முன்னிலை பெயர்கள். நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் அப்படிங்கிறது முன்னிலை வினைகள். 2 1 4 3 அதுக்கு ஆன்சர். 186வது கேள்வி, அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் சிறிய ஆக பெரியோன் தெரியின் என்று குறிப்பிடும் நூல் எதுன்னா திருவாசகம். 187வது கேள்வி, விசும்பில் ஊழி ஊழ் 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 செல்ல இவ்வடியில் ஊழி என்னும் சொல்லின் பொருள் டேஸ் அப்படின்னா யுகம். 188வது கேள்வி, ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்பது டேஸ் வலுனா வினாவலு. 189வது கேள்வி, பரிபாடல் டேஸ் சார்ந்த நூல் அப்படின்னா அகம்புறம் சார்ந்த நூல். 190வது கேள்வி, அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன் என்று கூறியவர் யாருன்னா ஐன்ஸ்டீன்.
191வது கேள்வி, வலு எத்தனை வகைப்படும் அப்படின்னா 7 வகைப்படும். 192வது கேள்வி, வலுவமைதி எத்தனை வகைப்படும்னா 5 வகைப்படும். 193வது கேள்வி, வீரன், அண்ணன், மருதன் ஆகிய சொற்கள் இவ்வகை திணை இவ்வகை பால் என குறிப்பிடுக அப்படின்னா உயர்திணை ஆண்பால். 194வது கேள்வி, மக்கள், பெண்கள், ஆடவர் ஆகிய சொற்கள் இவ்வகை திணை இவ்வகை பால் என குறிப்பிடுக அப்படின்னா உயர்திணை பலர்பால். 195வது கேள்வி, யானை, புறா, மலை ஆகிய சொற்கள் எவ்வகை திணை எவ்வகை பால் என குறிப்பிடுகனா அக்ரிணை ஒன்றன்பால். 196வது கேள்வி, பசுக்கள், மலைகள் ஆகிய சொற்கள் எவ்வகை திணை எவ்வகை பால் என குறிப்பிடுக அப்படின்னா அக்ரிணை பலவின் பால். 197வது கேள்வி, வளாநிலை எத்தனை வகைப்படும் அப்படின்னா 7 வகைப்படும். 198வது கேள்வி, நான் தேர்வில் தேர்ச்சி அடைந்து விட்டேன் என்று தேர்வு முடிவுகள் வெளிவரும் முன்பு கூறும் வலுவமைதி யாது அப்படின்னா கால வலுவமைதி. 199வது கேள்வி, பால் வலுவமைதிக்கு சான்று தருக அப்படின்னா வாடா ராசா வாடா கண்ணா. 200வது கேள்வி, திணை வலுவமைதிக்கு சான்று தருக அப்படின்னா என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது. இதோட வந்து பார்த்தீங்கன்னா 151லேருந்து 200 கேள்விகள் வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம 201வது கேள்விகளிலிருந்து பார்க்கலாம்.